இன்சொல் அமுது வழங்குபவர் க. ப. அறவாணன் அவர்கள்.
நம் வீட்டில் அப்பா கண்டிப்பாக பேசியிருக்கலாம். வகுப்பில் நம் ஆசிரியரோ வேலை இடத்தில் நம் மேலதிகாரியோ குரலை உயர்த்தி ஏதேனும் சொல்லியிருக்கலாம். எல்லா சமயமும் இத்தகு நிகழ்ச்சிகள் தவறான அடிப்படையை கொண்டிருப்பதில்லை. பூனை தன் குட்டியை ஈன்ற சில வாரங்கள் வரை, சில மாதங்கள் வரை கூட தன் கூரிய பற்களால் கவ்வி தூக்கி கொண்டு செல்வதை நாம் பார்த்திருக்கலாம். அவை குட்டிகளை கடிப்பதற்காக அவ்வாறு செய்யவில்லை. ஒட்டகம் தன் உயர்ந்த உடம்பிலிருந்து குட்டியை ஈன்றெடுத்த சில கணங்களில் தன் பின்னங்கால்களால் குட்டியை உதைத்து கொடுக்கும். அதன் நோக்கம் குட்டியை உதைப்பதல்ல, அதனை எழும்பச் செய்து மெல்ல நிற்க வைத்து பழக்குவதற்காகும். வகுப்பில் ஆசிரியர் கண்டித்து பேசுவதும், வீட்டில் பெற்றோர்களோ பெரியோர்களோ அதட்டி பேசுவதும், அலுவலகத்தில் மேலதிகாரிகள் கண்டிப்பாக நடந்து கொள்வதும் எல்லாம் தவறு உடையன என்று நாம் முடிவு செய்யக்கூடாது. மாறாக நம் வேலைகளில் சீர்மையை கொண்டு வருவதற்கும், கடமையை செய்வதில் நம்மை ஈடுபடுத்துவதற்கும், தவறு வாராமல் தடுப்பதற்கும் அவர்களின் அறிவுரை, கண்டிப்பு பயனாக இருக்கும். எனவே கண்டிப்பை எல்லாம் தண்டிப்பாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. உலகில் கண்டிப்புக்கு பெயர் பெற்றவர்களாக ஜப்பானியர்களையும் ஜெர்மானியர்களையும் சொல்வார்கள். கண்டிப்பு மிகுதியாக உடையவர்கள் என்பதால் கருணை இல்லாதவர்கள் என்று பொருளில்லை. உலகப் பேரின் மிக பெரிதாக பங்கேற்றவர்கள் ஜப்பானியர்களும் ஜெர்மானியர்களும் தான். மற்றவர்களுக்கு ஊறு செய்யப்பெறும் குற்றங்கள் சிறிதாக எடுத்துக்கொள்ளப்படுவதில்லை. அதற்குரிய தண்டனையும் சிறிதாக இருப்பதில்லை. சான்றாக, இந்த நாடுகளில் வாகன ஓட்டிகள் மிக சரியாக வண்டிகளை ஓட்டுவார்கள். வலப்பக்கம் இடப்பக்கம் என்று மாறினாலோ, நிறுத்த வேண்டிய இடத்தை விட்டு வேறு இடத்தில் நிறுத்தினாலோ, நிறுத்தும் முன் அடையாள விளக்கையோ கை குறிப்பையோ காட்டாமல் நிறுத்தினாலோ காவல்காரர் உரியவர்களை கடுமையாக தண்டிப்பார். தண்டனை உறுதி என்பதால் இந்நாடுகளில் தவறுகள் எளிதாக நிகழ்வதில்லை, அடிக்கடியும் நிகழ்வதில்லை. வாடகைக்காக வாகனம் ஓட்டுவோர் மிக முறைப்படி பொய் புகழாதபடி நடந்து கொள்ள வேண்டும். மீட்டருக்கு காசு என்றால் அந்த வரம்பை மீறவே மாட்டார்கள். விமான நிலையம், ரயில் நிலையம் என பொது இடங்களில் வாடகைக்காக நிற்கும் வாகனங்களில் புதிதாக வந்த மொழி தெரியாதவர் கூட நம்பி ஏறி அமர முடியும்.
வாகன ஓட்டிகளை நம்பி பயணம் செய்ய முடியும். அங்கு இங்கு என்று நகர் முழுதையும் சுற்றி காட்டாமல் உரிய இடத்திற்கு பத்திரமாக அழைத்து கொண்டு போவார். இரவு நேரமாக இருந்தால் புதிய முகவரியை தேடி அலைந்து அடைந்து வாயின் கதவுகளை தட்டி வாடகைக்கு வந்தவரை வீட்டில் உள்ளவர்கள் அடையாளம் கண்டு அழைத்துச் செல்கிறவரை காத்து கொண்டிருப்பார். குணங்கள் சிறந்திருப்போர் இருக்கும் நாடு வளங்களிலும் சிறந்திருக்கும் என்பதுதான் உண்மை. வறுமைக்கும் வளமைக்கும் நம்மிடமுள்ள குணங்கள் மிகப்பெரிய காரணங்களாக இருக்கின்றன. குண வறுமையே பண வறுமை, பண வறுமையே குண வறுமை, மன வறுமையோ வறுமையிலும் வறுமை.
இன்சொல் அமுது வழங்கியவர் க. ப. அறவாணன் அவர்கள்.